ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் 43. திருவரங்க நிர்வாகப் பொறுப்பை ஏற்று நடத்த சோழ சிற்றரசன் அகலங்கனை தேர்ந்தெடுத்த அறிவு கூர்மை உடையவர். வாக்கியம் 44. உறங்காவில்லி தாசனை திருவரங்கனின் கண்ணழகில் ஈடுபடுத்தி பகவத் பாகவத கைங்கரியத்தில் ஈடுபடும்படி செய்த பெருமை உடையவர். வாக்கியம் 45. சீரிய பண்புகளையும் தெய்வீக அருளையும் உடையவர். வாக்கியம் 46. திருவரங்கத்தில் பொருட்செல்வத்தோடு அறிவு செல்வமும் அருட்செல்வமும் பெருகச் செய்த பெருமையை உடையவர். வாக்கியம் 47. திருக்கோட்டியூர் நம்பியால் தன் பரந்த உள்ளத்தையும் பிறர் வாழ்வில் விருப்பினையும் உகந்தருளியதால் எம்பெருமானார் என்ற பெயர் சூட்டப்பட்ட பெருமை உடையவர். வாக்கியம் 48. பரம வைதிக சித்தாந்தம் என்று இருந்ததை எம்பெருமானார் தரிசனம் என்று அழைப்பதே அரங்கன் திருவுள்ளம் என்று திருக்கோஷ்டியூர் நம்பியால் போற்றப்பட்ட பெருமையை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.